ஹை ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோரில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போது நம்ம மயிலோட அப்பா இருந்துட்டு மயில்கிட்ட, மயிலு நீ சாப்பிட்டு முடிச்சிட்டுல வா மயிலு, நான் ஒரு இடத்துக்கு உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். எங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் கேட்குறாங்க. வா மயிலு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயிலோட அப்பா வந்து எங்கள் மயிலை ஒரு சாமியார், அதாவது சித்தர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. என்னப்பா எங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க? ஆமாம் மயிலு, இந்த கோவிலில் இவர் தான் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தவர். இவர் என்ன சொன்னாலும் அப்படியே நடக்கும். அதுக்காக என்ன எதுக்காகப்பா எங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், காரணம் இருக்கு மயிலு, உன் குடும்பத்தில் அதான் உன் மாமனார் இருக்கார்ல, ரெண்டு பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் என்னென்ன வேணுமோ எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆனால் சரவணனுக்கு எதுவுமே செய்யவே மாட்டேங்கிறாரு. மாப்பிள்ளைக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கணும், சீக்கிரமாகவே நீயும் மாப்பிள்ளையும் தனி கொடுத்தனும் போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மயிலோட அப்பா வந்து சொல்கிறாங்க. அப்பா என்னப்பா பேசிக்கிட்டு இருக்கீங்க, நம்ம நினைக்கிறது எதுவுமே நடக்காதுப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாரு மயில, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அப்பா இப்படியெல்லாம் பேசாதீங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆமாம் மயிலு, இப்போது கதிர் தம்பிக்கு டிராவல்ஸ் ஆரம்பித்து கொடுத்துருக்காரு. இந்த செந்தில் கூட அரசாங்க உத்தியோகத்தில் தான் இருக்கான். அப்படி இருந்துமே அவனுக்கு 10 லட்ச ரூபாய் லோன் அடைக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. சரவணன் மாப்பிள்ளைக்காக எதுவுமே கொடுக்கவே இல்லை. நம்ம சித்தர்கிட்ட சொல்லி உனக்கு நல்லது நடக்கணும், அந்த கடை இருக்குல்ல, அந்த கடையை சரவணன் மாப்பிள்ளை தம்பி பேருக்கு எழுதணும். அது மட்டும் இல்லாமல் அப்படி எழுதுனாலுமே பரவாயில்ல, உன் பேருக்கு எழுதி வைக்கிற மாதிரி நம்ம இங்கே சித்தர்கிட்ட கேட்டு ஏதாவது தாயத்து இது கட்டிட்டு போகலாம் மயிலு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போது நம்ம மயில் வந்து யோசிக்கிறாங்க, வேண்டாப்பா எதுக்காக தேவையில்லாத பிரச்சனை எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை மயிலு வா, எந்த பிரச்சனையும் வரப்போகிறதில்ல, உன்னுடைய வாழ்க்கை நல்லதுக்காக தான் நான் சொல்கிறேன். நம்ம 1008 பொய்யை சொல்லி வச்சுருக்கோம். இந்த பொய் கண்டிப்பாக எப்பயாவது தெரியிறப்போ கண்டிப்பாக உன்னை வீட்டிலேயே சேர்த்த மாட்டாங்க. உன்னுடைய வாழ்க்கை வந்து வாழா வெட்டியாக ஆகிறதுக்கு கூட நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அத்தனை பொய்யை சொல்லி கல்யாணத்தை நடத்தியிருக்கோம். இப்போ வரைக்குமே உன் கல்யாணத்துக்கு வாங்கின கடனை எதுவுமே அடைக்கவே இல்லை. அந்த கடங்காரி வேற வீட்டில் வந்து கத்திட்டு போகிறா, வட்டியை மட்டும்தான் அப்படி உருட்டி பெரட்டி கட்டிக்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நீ வந்து உன் வீட்டில் இருக்கிறதா நல்லது. நாளைக்கு உன் வீட்டில் உன்னை சேர்த்தாம நம்ம வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும்? அப்படியெல்லாம் அப்படி எதுவும் நடக்காத இருக்கிற வரைக்கும் நல்லது. அப்படி நடந்துச்சுன்னா என்ன பண்ணுவ? ஒருவேளை கடை உன் பேரில் இருந்தது அப்படின்னா அதை அதாவது உன்னை யாருமே வீட்டை விட்டு அனுப்ப முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மயிலோட அப்பா வந்து இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கவும் மயிலுக்கு இதெல்லாம் சரியாகவே படலை. வேண்டாப்பா, ஏற்கனவே எக்கச்சக்கமான பொய்யை சொல்லி நீங்கள் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்க. அந்த பொய்யை மறைக்கிறதுக்காக நான் ஒவ்வொரு நாளும் எவ்வளோ தவிச்சுக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? இப்போ வரைக்குமே குழந்தை விஷயத்தில் நடந்ததை நினச்சி சரவணன் மாமா என் கூட பேசவே பேசுறதில்ல. சரியாக முகம் கொடுத்து கூட வாய் வார்த்தைக்காக கூட பேசுறது கிடையாது. நானே இவ்வளோ பிரச்சனைகளை மாட்டிக்கிட்டு இருக்கேன். இப்போது ஏதாவது பண்ணி கடையை என் பேருக்கு எழுதி வைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம இப்படியெல்லாம் திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா அம்புட்டு தான் என்னுடைய சோழி முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மயில் வந்து சொல்லவும், இங்கே பாரு மயில், அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மயிலை வந்து அவங்க அப்பா சாமியார் அதாவது சித்தர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. சித்தர்கிட்ட போயிட்டு உட்கார்றாங்க. சித்தர் வந்து தியானத்தில் இருக்காங்க. அது கொஞ்ச நேரம் தியானம் முடிச்சுட்டு கண்ணை விழிச்சு பார்க்குறாங்க. நீங்கள் எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்ற விஷயம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே இங்கே மயிலோட அப்பா இருந்துட்டு, பாத்தியா மயில், நம்ம மனசில் நினைக்கிறத அந்த சித்தர் வந்து அப்படி சொல்கிறாரு. நான் அதுவும் நம்ம என்ன மனசில் நினைக்கிறோமோ அது எல்லாமே அவருக்கு தெரியும் மயில். அதான் இந்த கோவிலே இவர் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மயிலோட அப்பா வந்து சொல்கிறாங்க. அது மயிலுமே ரொம்ப ஆச்சரியமாக தான் பார்க்குறாங்க. உண்மையாகவே நாங்கள் என்ன நினச்சி வந்திருக்கோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு எல்லாமே தெரியும், ஆனால் நீங்கள் நினச்சி வந்திருக்க விஷயம் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே எங்கள் மயிலோட அப்பா இருந்துட்டு, என்ன சாமி இப்படி சொல்கிறீங்க, உங்களை நம்பி தான் நாங்கள் நல்ல விஷயம் நடக்கும்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கோம், நீங்கள் என்னடான்னா நடக்காதுன்னு சொல்லி சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் என்ன நடக்குமோ என்ன நடக்க இருக்கோ அதை தான் நான் சொல்ல முடியும், பொய்யை சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி இங்கே சாமியார் வந்து கேட்கவும், இங்கே நம்ம மயிலோட அப்பா இருந்துட்டு, சரிங்க சாமி, அப்படி மயிலோட வாழ்க்கை விஷயத்தில் இனி என்ன தான் நடக்கும், மாப்பிள்ளையும் மயிலும் ஒன்று சேர்ந்து வாழ்வாங்களா, அதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, எந்த பிரச்சனையும் வந்துடாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயிலோட அப்பா வந்து கேட்குறாங்க. அதுக்கு சாமியார் கொஞ்ச நேரம் கண்ணை மூடிக்கிட்டு தியானத்துக்கு போயிடுறாங்க. இதை பார்த்த நம்ம மயிலோட அப்பா இருந்துட்டு, என்ன இவர் கண்ணை மூடிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு, சரி கொஞ்ச நேரம் விட்டு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு சொல்லுவார் போல அப்படின்னு சொல்லி இன்னொரு சைடு இங்கே நம்ம அதாவது கோமதி பாண்டியன் எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம அரசி இருந்துட்டு மயில் அண்ணியை காணோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கே போயிருப்பா இவ அப்படின்னு சொல்லிட்டு கோமதியும் நம்ம மீனாவும் ஒரு பக்கம் தேட, இன்னொரு சைடு இங்கே நம்ம ராஜியும் அரசியும் ஒரு பக்கம் தேடிக்கிட்டு இருக்காங்க. இப்போது சரவணன் இருந்துட்டு இவ இந்த நேரத்தில் எங்கே போய் தொலைஞ்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷனில் இருக்காங்க. இவ எப்போ வந்தாலும் நமக்கு டென்ஷன் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் பயங்கர கோவத்தில் இருக்காங்க. இப்போது இங்கே மயிலும் நம்ம மயிலோட அப்பாவும் அந்த கோவிலுக்கு பின்னாடி சைடு தான் அங்கே, அதாவது அந்த சித்தர்கிட்ட உட்காண்ட்ருக்காங்க. இப்போ கோமதியுமே கோவில் ஃபுல்லாக தேடியாச்சு, சரி நம்ம வெளியே பின்னாடிக்க போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதியும் நம்ம மீனாவும் இப்போ மயிலும் மயிலோட அப்பாவும் இருக்கிற இடத்துக்கு போயிடுறாங்க. இப்போது சாமியார் வந்து கண்ணை திறந்து, கண்டிப்பாக நீ சீக்கிரமாகவே மாட்டிப்ப, நீ இத்தனை பொய் சொல்லியிருக்கீங்க, நீங்கள் குடும்பமாக சேர்ந்து அந்த நல்ல குடும்பத்தை ஏமாத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பின்னாடியே இங்கே நம்ம கோமதியும் நம்ம மீனாவும் வந்து நிற்கிறாங்க. என்ன இவர் ஏதோ சொல்ல வராரே சொல்லி சரி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மீனாவுமே இருங்க அத்தை ஏதோ சொல்கிறாங்க நம்ம கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரத்துல இருந்தே, அதாவது காது கேட்குது நம்ம சித்தர் என்ன சொல்கிறாரோ அது எல்லாமே நம்ம மீனாவும் கோமதியும் அங்கே தூரத்துல இருந்தே நின்று பார்க்குறாங்க.
இப்போது அந்த சித்தர் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, இங்கே பாருமா, நீ சொல்லாமலேயே எல்லா விஷயமுமே எனக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் கல்யாணம் பண்ணுறதுக்காக எவ்வளவோ பொய் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம மயில் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்ன இவர் சொல்லாமலேயே எல்லாத்தையுமே கரெக்டாக சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருமா, நீ இத்தனை நாளாக பொய்யை மறைச்சிக்கிட்டு இருந்த, உனக்கு வயசும் அதிகம், அதே சமயம் நீ படிக்கவே இல்லைன்ற உண்மை, நீ போட்டுட்டு வந்த நகை எல்லாமே அதாவது பாதிக்கு பாதி கவரிங்கு அப்படின்ற விஷயமும் எனக்கு தெரியும். அந்த குடும்பத்துக்கு தெரியாத வரைக்கும் நல்லது. அப்படி உன் புருஷனுக்கு தெரிய வந்தது அப்படின்னா நீயும் உன் புருஷனும் கடைசி வரைக்கும் ஒன்று சேரவே முடியாது. அது யார் நினச்சாலும் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே மயில் வந்து பயங்கரமாக பதட்டப்படுறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம கோமதியும் மீனாவும் பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. கோமதி இருந்துட்டு, ஏ மீனா என்னடி இது, என்னென்னமோ அந்த சித்தர் சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னுட்டு. அத்தை எனக்குமே ஒன்றுமே புரியல அத்தை, மயில் இம்புட்டு போயே நம்ம குடும்பத்துக்கிட்ட இருந்து மறைக்கிறாங்க போல. அப்போது கல்யாணம் பண்ணி கொடுக்குறப்போவே இத்தனை பொய்யுமே சொல்லி தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க போல அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. நம்ம கோமதிக்கு ஒரு மாதிரி இருக்குது, என்ன இவ்வளோ பொய் சொல்லியிருக்காங்களே, பொய்னாவே பாண்டியனுக்கு அதாவது அவங்களோட வீட்டுக்காருக்கு ஆகாது இல்லையா, அதெல்லாம் நினச்சி ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க நம்ம கோமதி. இப்போ சித்தர் இருந்துட்டு இப்படி சொன்னதுமே மயிலோட அப்பா இருந்துட்டு, என்ன சாமி ஏதாவது நீங்கள் நல்ல வார்த்தை சொல்வீங்க அப்படின்றதுக்காக தான் உங்களை வந்து பார்க்க வந்தோம், ஆனால் நீங்கள் என்னடானா எங்களை மாட்டி விடுற மாதிரி எல்லா உண்மையுமே எல்லாருக்கும் சொல்லிடுவீங்க போல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மயிலோட அப்பா வந்து கேட்குறாங்க. உடனே இங்கே சித்தர் இருந்துட்டு, என்ன நடக்க இருக்கோ அதை தானே சொன்னேன், அது மட்டும் இல்லாமல் கூடிய சீக்கிரமே நீங்கள் சொன்ன பொய் எல்லாமே வெட்ட வெளிச்சத்துக்கு வரப்போகுது. அப்படி வந்தது அப்படின்னா பெரிய துக்கமே உங்கள் மகளுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே இங்கே மயில் இருந்துட்டு, அப்பா இதுக்காக தான் நீங்கள் இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்களா, நம்ம சொன்ன பொய் எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக அம்புட்டு தான், அத்தையும் மாமாவும் சரவணன் மாமாவும் எல்லாருமா சேர்ந்து என்னை வீட்டை விட்டு வெளியே துரத்திடுவாங்க, இருக்கிற பிரச்சனையெல்லாம் பத்தாமல் இப்போது இன்னும் பிரச்சனை கிளப்புறதுக்காக தான் நீங்கள் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, எந்திரிங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் வந்து மயிலோட அப்பாவை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வரவும், அதாவது பின்னாடியே இங்கே கோமதியும் மீனாவும் இருக்காங்க. இங்கே கோமதியை பார்த்தா மயில் பயங்கரமாக பதட்டப்படுறாங்க. போச்சு எல்லாமே போச்சு, இந்த சாமியார் சொன்னது எல்லாத்தையுமே அத்தை கேட்டிருப்பாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயப்படுறாங்க. அத்தை நீ கேட்ப அப்படின்னு சொல்லி இங்கே மயில் கேட்கவும் உடனே நம்ம கோமதி இருந்துட்டு, நான் முன்னாடியே வந்துட்டேன், அந்த சித்தர் என்னெல்லாம் சொன்னாரோ அது எல்லாமே என் காதால் கேட்டுட்டேன். ஆமாம் அந்த சித்தர் சொன்னது எல்லாமே உண்மையா, நீ வயசில் அதிகமானவளா, அது மட்டும் இல்லாமல் நீ போட்டுட்டு வந்த நகை எல்லாமே கவரிங்கா, அதுவும் இல்லாமல் அதாவது நிறைய படிச்சிருக்குன்னு வேற எங்ககிட்ட பொய் சொல்லியிருக்கா, அப்போ நீ படிக்கவே இல்லையா, இத்தனை விஷயத்த மறைச்சி நீ எங்கள் குடும்பத்தில் இத்தனை நாளாக இருந்திருக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி பயங்கரமாக கோவப்படுறாங்க. மயிலோட அப்பா இருந்துட்டு, சம்மந்தி அதெல்லாம் ரொம்ப நாள் கதை, அதெல்லாம் இப்போ எதுக்காக பேசிக்கிட்டு, வேண்டாம் சம்மந்தி, நம்ம வேலை என்னவோ அதை பார்க்கலாம் சம்மந்தி அப்படின்னு சொல்லி சொல்லவும், இங்கே பாருங்கள் இப்போ தான் எல்லா பிரச்சனையுமே ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த விஷயத்த கண்டிப்பாக நான் மூடி மறைக்க போகிறது கிடையாது. ஏன்னா ஏற்கனவே மூடி மறைச்சு மறைச்சு தான் வீட்டில் எம்புட்டோ பிரச்சனை வந்துருச்சு. இதை கண்டிப்பாக என்னால் மறைக்கவே முடியாது. நான் இப்போவே என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்ல தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே மயில் இருந்துட்டு கோமதியோட காலில் விழுந்து, அத்தை என்னை மன்னிச்சிருங்க அத்தை, நான் பொய் சொன்னது, அதாவது இத்தனை நாள் மறைச்சது ரொம்ப ரொம்ப தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க, எங்கள் குடும்ப சூழ்நிலை அப்படி, எங்கள் சுச்சுவேஷன் அப்படி அப்படின்னு சொல்லி சொல்லவும், இதை கேட்டதுமே நம்ம கோமதி இருந்துட்டு, அப்படி என்ன சுச்சுவேஷன், பொய் சொல்லி கல்யாணத்தை பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு என்ன அவசியம் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக கேட்கவும், மயில் இருந்துட்டு அழுதுகிட்டே, எனக்கு எத்தனையோ பேர் மாப்பிள்ளைங்க, அதாவது மாப்பிள்ளைங்க வந்தாங்க, ஆனால் நான் படிக்கவே இல்லை, 12ஆம் கிளாஸ் தான் முடிச்சிருக்கேன்ற விஷயம் தெரிஞ்சதுமே எல்லாருமே போயிடுவாங்க, யாருமே வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு முன் வரல அத்தை. அது மட்டும் இல்லாமல் ஜோசியர் இருந்துட்டு கொஞ்ச நாளில் கல்யாணம் ஆகலை அப்படின்னா இனிமேல் உனக்கு கல்யாணமே நடக்காது, பொய்யையே சொல்லி கல்யாணம் பண்ணால் மட்டும்தான் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க, அதனால தான் அத்தை அப்படின்னு சொல்லி சொல்லவும், சரி அதனால கூட இருக்கட்டும், அப்போது கவரிங்க நகையை போட்டுட்டு எல்லாமே தங்கம்னு சொல்லிட்டு எதுக்காக பொய் சொல்லணும், உண்மையை பேசியிருக்கலாம்ல, எதுக்காக இப்படி போய் ஃப்ராடெல்லாம் பேசிக்கிட்டு இப்படி எங்கள் குடும்பத்தவே ஏமாத்தினீங்க, இந்த விஷயம் மட்டும் என் வீட்டுக்காரருக்கு அதான் உங்கள் மாமாவுக்கு தெரிஞ்சது அப்படின்னா அம்புட்டு தான் என்னை கொன்னே போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதி பயங்கரமாக கோவப்படுறாங்க. இங்கே நம்ம மீனா இருந்துட்டு, அத்தை மயில் அக்காவோட நகை இல்லை, அதாவது பாதி நகை கவரிங்கன்றது எனக்கு எப்போவே தெரியும் அத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம கோமதி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்ன சொல்கிற மீனா, இந்த விஷயத்த நீ என்கிட்ட சொல்லவே இல்லை அத்தை, இந்த விஷயம் ஒரு ஃபங்க்ஷன் அப்போ தான் தெரிஞ்சுது, நாங்கள் சொல்லலாம்னு தான் நினச்சோம், ஆனால் மயில் அக்காவோட அம்மாவும் அப்பாவும் என்கிட்ட, அதாவது எனக்கும் ராஜிக்குமே தெரியும், எங்ககிட்ட கெஞ்சினாங்க, மயிலோட வாழ்க்கை வந்து உங்கள் கையில் தான் இருக்குது, தயவு செஞ்சு யார்கிட்டையும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சினாங்க, அதனால தான் அதை மனசில் வச்சுக்கிட்டு தான் சொல்லலாம். ஆனால் மயில் அக்காவோட வாழ்க்கையில் அந்த அக்கா விஷயத்தில் நடந்த எல்லாமே பொய்ன்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ தான் தெரியுது அத்தை, நான் கூட அக்காவை ரொம்ப நல்லவங்கன்னு நினச்சேன், ஆனால் நம்ம எல்லாரையுமே ஏமாற்றிக்கிட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க நம்ம மீனா வந்து ரொம்பவே அப்படியே அதாவது ரொம்ப ஆச்சரியமாக சொல்கிறாங்க. ஏன்னா இம்புட்டு போய் சொல்லியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது கோமதி இருந்துட்டு, இங்கே பாரு மயிலு, கண்டிப்பாக இந்த விஷயம் மட்டும் சரவணனுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா அம்புட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே சரவணனும் நம்ம கதிரும் வந்து நிற்கிறாங்க. அம்மா இந்த விஷயமெல்லாம் எனக்கு முன்னாடியே தெரியும், என்ன ஒன்று இந்த நகை விஷயமும் வயசு விஷயம் தான் தெரியாது, படிப்பு விஷயம் எனக்கு ஏற்கனவே தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
என்னடா சொல்கிற சரவணா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம்மா இப்போ கொஞ்ச நாளாகவே நான் மயில் கூட ஒன்று சேர்ந்தெல்லாம் இல்லைம்மா, அவளை நம்ம வீட்டில் இருக்கிறதே எனக்கு சுத்தமாக பிடிக்கலம்மா, அவ கூட ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்குமே எனக்கு விருப்பம் இல்லை. அப்படி விருப்பம் இல்லாததுனால தான் அவளை அவங்க அம்மா வீட்டிலே கொண்டு போய் விட்டுட்டு வந்தேன். ஒரு டைம் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்ல, அவங்க அம்மாவுக்கு உடம்பு முடியல, அதனால் அங்கேயே கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு. அதெல்லாம் அந்த ரீசன் கிடையாதுமா, இவ படிக்கவே இல்லைன்ற விஷயம் எனக்கு தெரிஞ்சுது. அதுவும் எப்படி ஹோட்டலில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாம்மா இவன், ஆஃபீஸில் போய் வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ நம்ம கிட்டெல்லாம் போய் சொல்லிட்டு இங்கே ஹோட்டலில் போயிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். அந்த ஹோட்டலுக்கு போயிட்டு நான் அவமானப்பட்டு வந்தது தான் ரொம்ப மிச்சம்மா. அதுக்கப்புறம் நானே தாம்மா கண்டுபிடிச்சேன், அவளாக கூட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நடந்த விஷயத்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம கோமதி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்னடா சரவணா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே சொல்கிறாங்க. என் மவனை கண் கலங்க வச்சுட்டியடி, என் மவன் ரொம்ப நல்லவன், என் 3 பசங்களில் இவன் ரொம்பவே அமைதியானவன், யார் மனசையுமே சீக்கிரமாக டக்குன்னு காயப்படுத்த மாட்டான், அது மட்டும் இல்லாமல் பொய் சொல்லவே மாட்டான், இவனுக்கு இப்படியாப்பட்ட பொண்ணா, ஏன்டி எதுக்காகடி என் பையன் வாழ்க்கையை அழிச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கோமதிக்குமே அழுக வந்துடுது. உடனே நம்ம சரவணன் இருந்துட்டு, எதுக்காகம்மா நீ அழுகிற, தப்பு பண்ணவன் அவ, தப்பு பண்ணவங்க தான் தண்டனை அனுபவிச்சு ஆகணும், அவ எனக்கு வேண்டாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம மயில் இருந்துட்டு, மாமா ப்ளீஸ் மாமா, நான் சொன்னதெல்லாம் பொய் தான், அது மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓ, ஒரே ஒரு அடியாக அதாவது வாய் வார்த்தையில் மன்னிச்சிருங்கன்னு சொல்லி சொன்னால் நீ சொன்ன பொய்யெல்லாம் மறந்து போகணுமா? அப்படியெல்லாம் என்னால் கண்டிப்பாக ஏற்றுக்கவே முடியாது. சீ, உன்னெல்லாம் நினைக்கவே எனக்கு அருவெருப்பாக இருக்குது. பொய் கூட இத்தனை நாளாக வாழ்க்கை நடத்திருக்கேன்னு நினச்சாவே எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது, ரொம்பவே ஒரு மாதிரி கசப்பான விஷயம்னு கூட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணன் பயங்கர கடுப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. மயிலோட அப்பா இருந்துட்டு, தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிடுங்க, நாங்கள் எங்கள் குடும்ப சுச்சுவேஷன்னால இப்படி பண்ணிட்டோம், மயிலோட வாழ்க்கையை தயவு செஞ்சு நீங்கள் காப்பாற்றுங்க ப்ளீஸ் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணனோட காலில் விழுறாங்க. உடனே சரவணன் இருந்துட்டு, தேவையில்லாமல் இந்த மாதிரியெல்லாம் பண்ணால் நான் உங்கள் பொண்ணை ஏற்றுக்குவேன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக அப்படி ஒரு விஷயம் மட்டும் நடக்கவே நடக்காது. இப்போது என் அம்மாக்கே எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சு, இனிமேல் நான் எதுக்காகவும் கவலைப்பட மாட்டேன். இந்த விஷயம் எல்லாமே என் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சுது அப்படின்னா ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்றதுக்காக தான் நான் இத்தனை நாளாக யார்கிட்டையுமே சொல்லாமல் இருந்தேன். ஆனால் பொய் மேலே பொய் சொல்லி இவ இப்படியெல்லாம் எங்கள் குடும்பத்தை ஏமாத்திருப்பான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நான் கூட படிக்கல அப்படின்றது மட்டும்தான் இருந்துச்சுன்னு நினச்சி, என்னை விட ஒரு வயசு அதிகமாகவும் இருக்குது, நகை விஷயத்துலையும் ஏமாத்திருக்கீங்க, இப்படி எத்தனை விஷயத்தில் ஏமாத்திருக்கீங்களோ, அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்துலையுமே பொய் சொல்லி ஏமாத்திட்டீங்களே, கர்ப்பமாக இருக்கிறான்னு சொல்லிட்டு இப்படி என்ன தர நாசம் பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னடா சரவணா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி வந்து பயங்கர அதிர்ச்சியாக கேட்கவும், ஆமாம்மா இவ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன்னு சொன்னது பொய்யுமா, அவளை அவங்க அம்மா வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டேன், என் கூட ஒன்று சேர்ந்து எப்படி வாழ்கிறது, நம்ம வீட்டுக்கு எப்படி வர்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேவலமான ஒரு முடிவை எடுத்து இவங்களாம் பேசிக்கிட்டு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதா நடிச்சுக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்தாங்கம்மா. அப்புறம் எத்தனை நாளைக்கு தான் அந்த விஷயத்த பொய் சொல்லி மறைக்க முடியும்? என்னைக்கு இருந்தாலும் வெட்ட வெளிச்சம் தானே. ஹாஸ்பிட்டலுக்கு போனதுமே கண்டுபிடிச்சிட்டாங்க டாக்டரு. அப்புறம் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ ரீசன் சொல்கிறாங்க. என்னம்மா இதெல்லாம், இப்படி ஒரு கேடு கெட்டவளை நான் எங்கேயுமே பார்த்தது கிடையாது. எனக்கு குழந்தை பிறக்க போகுதுன்னு சொல்லிட்டு நான் எம்பிட்டு ஆசையாக இருந்தேன் தெரியுமா, அந்த குழந்தைக்காக என்னெல்லாம் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் எம்பிட்டோ யோசித்து வச்சுருந்தேன். ஆனால் எல்லா கனவையும் ஒரே நாளாக சுக்குநூறாக உடச்சிட்டாமா. ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு சொல்லிட்டு சொன்னால் கூட இல்லை இப்போ வேண்டாம், 2 மாதம் ஆகட்டும் 4 மாதம் ஆகட்டும்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் இவ்வளோ நாட்களை கடத்துனாங்க. எத்தனை நாளைக்கு தான் மறைச்சி வைக்க முடியும்? குழந்தை விஷயத்துலையுமே என்னை ஏமாற்றிட்டாமா இவ. இனிமே என் கூட இருந்தாலுமே அவ கண்டிப்பாக பொய் சொல்லிக்கிட்டே தான் இருப்பாள். அந்த பொய்யான வாழ்க்கை எனக்கு வேண்டவே வேண்டாமா, ப்ளீஸ்மா, நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக மயில் என் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சரவணன் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. சரவணன் வந்து இப்படி காயப்பட்டு இவ்வளோ வருத்தப்பட்டு பேசுறதை பார்த்ததுமே நம்ம கோமதிக்கு மனசெல்லாம் உடஞ்சி போயிடுது. தான் பெத்த புள்ள இப்படி அழுகுறானே, ஏமாந்து போய் நிற்கிறானேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. நம்ம மீனா இருந்துட்டு, அத்தை எதுவாக இருந்தாலும் யோசித்து பேசலாம் அத்தை, நம்ம வீட்டுக்கு போயிட்டு நிதானமாக உட்காந்து எல்லாருமே பேசி ஏதாச்சும் ஒரு முடிவுக்கு வரலாம், கோவத்தில் நம்ம முடிவெடுக்கிறது அது கரெக்டாக இருக்காது அத்தை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா வந்து சொல்கிறாங்க. உடனே கோமதி இருந்துட்டு, ஆமாம் மீனா நீ சொல்கிறதும் கரெக்டு தான், நம்ம வீட்டுக்கு போவோம் முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு இப்போது எல்லாருமே இங்கே அதாவது நம்ம கோமதி, மயில், மயிலோட அப்பா எல்லாருமே இங்கே பாண்டியன் கிட்ட போகிறாங்க. பாண்டியன் இருந்துட்டு, என்ன கோமதி எல்லாரும் இருக்காங்களே, நம்ம வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாங்க நம்ம எல்லாருமே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதியோட முகம் வந்து ஒரு மாதிரி அப்படியே டல்லாக இருக்குது. உடனே பாண்டியன் இருந்துட்டு காரில் போகும்போது கேட்குறாங்க, ஏன் கோமதி எப்போ பாரு சிரிச்ச முகமாக இருப்ப, ஏதாவது தொண தொணன்னு பேசிக்கிட்டே வருவ, நீ என்னடா இப்போ அமைதியாக வர, அதுவும் முகமும் வாடி போயிருக்கு, என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா கோமதி, ஏதாவது பிரச்சனை சொல்லு கோமதி, உன் அண்ணனுங்க ஏதாவது உன்னை திட்டினானுங்களா எனக்கு தெரியாமல் அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் எதுவாக இருந்தாலும் வீட்டில் போய் பேசுகிறேன் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு சைடு இங்கே சக்திவேலும் முத்துவேலும் பயங்கர கோவமாக இருக்காங்க. போயும் போய் அந்த பரதேசி ஏற்பாடு பண்ண சாப்பாட்டை தான் எல்லா சொந்த பந்தங்களும் சாப்பிட்டு போனாங்க. நினைக்க நினைக்க என் மனசே ஆறலண்ணே, இந்த குமார் பரதேசி நாயி இப்படி பண்ணுவான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. கடைசியில் எல்லார் முன்னாடியும் நம்ம மண்ணை கவ வேண்டியதாக போச்சே, அவமானமாக இருக்குண்ணே, நம்ம இனிமே வெளியில் தலை காட்டவே முடியாது, எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குண்ணே, ச்சே இப்படி நடக்கும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆத்தாவோட பிறந்தனால ரொம்ப சிறப்பாக செய்யலான்னு சொல்லி நினச்சோம், ஆனால் அந்த பாண்டி பரதேசி பையன் நமக்கு சிறப்பாக செஞ்சு கொடுத்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சக்திவேல் பயங்கர கோவமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. கடைசி நேரத்தில் சாப்பாடு வரல, அதாவது குமார் பண்ண மிஸ்டேக்னால சாப்பாடு வரல. இப்போது நம்ம பாண்டியன் வந்து சாப்பாடு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. வந்தவங்க ஏதோ வயிறு நிறைய சாப்பிட்டு போனாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காம இந்த சக்திவேல் வந்து இன்னும் இன்னுமே பாண்டியன் மேலே பயங்கர கோவமாக தான் இருக்காங்க.
முக்கியமாக குமார் மேலே, குமார் வந்து ஏதோ ஒரு ஞாபகம் இல்லாமல் எதுவுமே சாப்பாடுக்கு எதுவும் சொல்லலை, அதனால் சாப்பாடுமே வரல. இந்த குமார் எந்த வேலையென்ன ஒழுங்காக செஞ்சுருக்கான், அவன் வாழ்க்கையில் ஒரு வேலையும் உருப்படியாக பண்ணது கிடையாது. உருப்படியாக பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த அரசியை பழி வாங்கினான் பாரு, அரசியை லவ் பண்ணுற மாதிரி நடித்து அந்த குடும்பத்தவே அவமானப்பட வச்சான் பாருங்கண்ணே, அது மட்டும்தானே சிறந்த வேலையே. அதுலேயும் அவன் மாட்டிக்கிட்டானே, ஜெயிலுக்கு போயிட்டு வந்தான். அவன் ஒரு வேலையை உருப்படியாக பண்ண மாட்டானே, மலை மாடு மாதிரி தடி மாடு மாதிரி ஆள் தான் வளர்ந்துருக்கானே தவிர அவனுக்கு சுத்தமாக அறிவுன்றதே இல்லைண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேல் பயங்கர கோவமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு பாண்டியன் ஃபேமிலியில் உள்ள எல்லாருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுமே இங்கே மயில் வந்து பயங்கரமாக அழுந்துக்கிட்டே கோமதியோட காலில் விழுறாங்க. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க அத்தை, இனிமே பொய்ன்ற வார்த்தைக்கே அந்த பேச்சுக்கே என் வாழ்க்கையில் இடம் இல்லாத, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சு ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு திருத்துப்புன்னு காலில் விழுந்ததுமே இங்கே நம்ம பாண்டியனுக்கு ஒன்றுமே புரியல. என்ன நடக்குதுங்க, ஏன்பா மயில் எதுக்காகப்பா நீ அவ காலில் விழுந்துக்கிட்டு இருக்க, எந்திரிப்பா முதல்ல எந்திரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்க சொல்கிறாங்க. கோமதி, என்ன கோமதி நீயுமே வரப்போ முகமே சரியில்லை, என்னன்னு கேட்டதுக்கு வீட்டுக்கு போயிட்டு சொல்கிறேன்னு சொல்லி சொன்னேன், என்ன விஷயம்னு சொல்லு கோமதி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் வந்து கேட்குறாங்க. நம்ம கோமதிக்கு இந்த விஷயத்தை எப்படி சொல்கிறது, சொன்னால் கண்டிப்பாக இவர் ரொம்பவே நொந்து போயிடுவாரே, இவராக பார்த்து நம்ம சரவணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாரு, நம்ம பார்த்து வச்ச பொண்ணு இப்படி பொய் பிடிச்சவளா இருக்காளேன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக இவர் நொந்து போயிடுவாரே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இதை எப்படி எல்லாருக்கிட்டையும் சொல்கிறதுனுமே அவங்களுக்கு தெரியல. சரவணன் வந்து கோவிலாண்டே சொல்லிட்டாங்க கட் அண்ட் ரைட்டாக, மயில் கூட ஒன்று சேர்ந்தே என்னால் வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் யோசிச்சு பார்க்குறாங்க. இந்த பிரச்சனைக்கு என்னதான் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர யோசனை. கோமதி நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு ஏதோ பயங்கர யோசனையில் இருக்க, என்ன விஷயம் சொல்லு, மயில் எதுக்காக இப்படி அழுகுது, நீ எதுக்காக இப்போ இப்படி திருட்டு மொழி முழிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே சரவணன் இருந்துட்டு, அப்பா நான் சொல்கிறேன்ப்பா, அம்மா திருட்டு மொழி முழிக்கல, திருட்டு வேலை பண்ணது எல்லாமே இதோ நிற்கிறாங்களே இவங்க ரெண்டு பேரும் தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது மயிலையும் மயிலோட அப்பாவையும் காட்டுறாங்க. ஒன்றுமே புரியல நம்ம பாண்டியனுக்கு. என்னடா சொல்கிற, எனக்கு சத்தியமாக எதுவுமே புரியல, மயில் பாட்டுக்கு காலில் விழுகுது அழுகுது, நீ என்னடானா திருட்டு வேலை பண்ணது எல்லாமே இவங்க ரெண்டு பேருன்னு சொல்லி சொல்கிற, என்ன விஷயம்னு டைரெக்டாக சொல்லுடா அப்படின்னு சொல்லி கேட்கவும் சொல்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு மயில் படிக்காத விஷயம், அவங்களோட வயசு அதாவது என்னை விட அதிகம் ஒன்று, அதே சமயம் நகை எல்லாமே கவரிங் அப்படிங்கிற மொத்த விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. இதை கேட்டு நம்ம பாண்டியன் ரொம்பவே இடிஞ்சு போயிடுறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர அதிர்ச்சியாக கேட்குறாங்க. ஆமாப்பா, இதை உங்களால் கண்டிப்பாக ஏற்றுக்க முடியாது தான், ஆனால் இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம பாண்டியனுக்கு ஒரு மாதிரி தலை சுற்றுற மாதிரி இருக்குது. தண்ணி கொஞ்சம் கொண்டு வாப்பா ராஜி அப்படின்னு சொல்லிட்டு ராஜி கிட்ட சொல்கிறாங்க. ராஜியுமே சீக்கிரமாக போயிட்டு தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. நம்ம பாண்டியன் ஒரு சொம்பு தண்ணியை ரொம்ப ஃபுல்லாக குடிச்சிட்டு அப்படியே சோஃபா மேலே உட்காந்துடுறாங்க. என்னப்பா உங்களுக்கு தலையை கிர்ன்னு சுற்றுற மாதிரி இருக்கா, எனக்கும் அப்படி தான் இருந்தது. ஆனால் இப்போது எனக்கு பழசாயிடுச்சு. ஏன்னா எனக்கு ஏற்கனவே தெரியும் இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மனசொடிஞ்சு போயிடுவீங்க அப்படின்றதுனால தான் இத்தனை நாளாக உங்ககிட்ட நான் சொல்லாமல் இருந்தேன். ஆனால் இந்த விஷயம் இன்னைக்கு அம்மாவை கேட்டு தெரிய வந்துருச்சு, அதனால் மட்டும்தான் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொன்னேன்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சரவணன் வந்து சொல்கிறாங்க. இப்போது இது பாண்டியன் இருந்துட்டு, ஏப்பா மயில், சரவணன் சொல்கிறதெல்லாம் உண்மையாப்பா அப்படின்னு சொல்லி கேட்கவும் மயில் பயங்கரமாக அழுகுறாங்க. அது வந்து மாமா அவ எப்படிப்பா சொல்லுவா உண்மையை, அதான் அவள் வாயை திறந்தாலே பொய் தானே, அவ உண்மையெல்லாம் சொல்கிற ஆளே கிடையாதுப்பா, அவகிட்ட போயிட்டு உண்மையான்னு சொல்லி கேட்குறீங்க, உண்மைக்கு அர்த்தமே என்னன்னு தெரியாதுப்பா அவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணன் சொல்கிறாங்க. இப்போது நம்ம பாண்டியன் இருந்துட்டு, என்னப்பா மயில் நீ ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தேன், நான் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சேன் என் பிள்ளைக்கு சரவணன், நம்ம சரவணனுக்கு கண்டிப்பாக அவனோட வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினச்சேன். ஆனால் நான் பார்த்த பொண்ணு இப்போது சரியில்லைன்றப்போ நான் செலக்ட் பண்ணதுமே சரியில்லை தானே, கதிராமே அவனா ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் கல்யாணம் நடந்துருச்சு, மீனாவுமே ரொம்ப ரொம்ப நல்ல பிள்ளை, புருஷனுக்காக நிற்கலைனாலுமே குடும்பத்துக்காக நிற்குவா, இப்படி அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப நல்லவங்களாக இருக்கிறாங்க. உன்னை நான் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சினே என் மகனுக்கு இப்படி ஒரு துரோகத்தை எதுக்காக செஞ்ச, கல்யாணத்துக்கு அப்புறமாவது நீ உண்மையை சொல்லியிருக்கலாம்ல, ஏன் இம்புட்டு பொய்யை சொல்லி எங்கள் குடும்பத்தவே ஏமாத்தினீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாண்டியன் வந்து பயங்கரமாக கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு கேள்விக்கு கூட இங்கே மயிலான, அதாவது மயில் வந்து பதில் சொல்லவே முடியல, அவங்களுக்கு பதிலே இல்லை. மன்னிச்சிருங்கன்ற ஒரு வார்த்தை மட்டும்தான் சொல்கிறாங்க. மன்னிச்சு என்னம்மா பிரயோஜனம், என் மவன் இப்போது கண் கலங்கி நிற்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு, என்னை மன்னிச்சிருக்க மாமா, இனிமே நான் எந்த தப்புமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே சரவணன் இருந்துட்டு, அப்பா போதும்பா, இவ வாயை திறந்தாலே பொய்யா தான் இருக்கும், இவ கூடலாம் இனிமேல் என்னால் குடும்பம் நடத்த முடியாதுப்பா, இதை நினச்சி நீங்கள் வருத்தமும் படாதீங்க, ஏன்னா தப்பு பண்ணவங்க அவங்க தப்பு பண்ணவங்க தான் தண்டனையை அனுபவிச்சுக்க ஆகணும், உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சு தானே ஆகணும், அப்படி அவங்க எம்புட்டு பொய்ய சொல்லியிருக்காங்க, அதுக்கெல்லாம் ஒட்டு மொத்தமாக அவள் இந்த வீட்டில் இருக்கவே கூடாதுப்பா, இப்போவே அவங்க அப்பா கூடவே அந்த மயிலை வீட்டை விட்டு துரத்துங்கப்பா, அவள் முகத்தை பார்க்கவே எனக்கு அருவெருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சரவணன் வந்து சொல்லிடுறாங்க. எங்கள் பாண்டியன் வந்து, இருப்பா சரவணா, திருதுப்புன்னு இப்படியெல்லாம் முடிவு எடுக்க முடியாதுப்பா, பொம்பளை பிள்ளை விஷயம், அது மட்டும் இல்லாமல் உன் வாழ்க்கையும் இதில் அடங்கி இருக்குல்ல, எல்லாத்தையும் யோசித்து பார்த்து தானே முடிவெடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம சரவணன் கட் அண்ட் ரைட்டாக சொல்லிடுறாங்க, கண்டிப்பாக என்னால் அவ கூட ஒன்று சேர்ந்து வாழ முடியாதுப்பா, அவள் இந்த வீட்டில் இருந்தா அப்படின்னா கண்டிப்பாக நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், ஒன்று அவள் இருக்கணும் இல்லை நான் இருக்கணும், உங்களுக்கு எது கரெக்டோ, அதாவது உங்களுக்கு எது முக்கியமோ அதுவே நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் அங்கேருந்து ரூமுக்கு போயிடுறாங்க. மயில இருந்துட்டு பாண்டியனோட காலில் விழுந்து, ப்ளீஸ் மாமா தயவு செஞ்சு என் வாழ்க்கையை காப்பாற்றுங்க, இனிமே நான் பொய்ன்ற பேச்சுக்கே இடம் இல்லை, நான் பொய்யே சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டீச்சர் வேலை அந்த வேலை இந்த வேலைன்னு சொல்லிட்டு எத்தனையோ வேலை உனக்கு வாங்கி கொடுத்தோம், நீ 12வது முடிச்சிருக்கன்ற விஷயத்த மட்டும் நீ டைரெக்டாக சொல்லிட்டு இருந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை, எவ்வளவோ உனக்காக செஞ்சோம், நீ படிக்கலனாலுமே ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, பொய் சொன்னது தான்ப்பா பிரச்சனையே, பொய் சொல்லக்கூடாதுப்பா, பொய் சொல்கிறது திருடுறது இதெல்லாம் தப்பான பழக்கம், இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இனி நம்ம பாண்டியன் வந்து மயில் வீட்டில் இருக்கணுமா இருக்கக்கூடாதான்ற ஒரு விஷய முடிவை எடுப்பாங்க. என்ன முடிவு எடுப்பாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you.